சில்லறை இல்லை, கர்ப்பிணி பெண்ணை நடுரோட்டில் இறக்கிவிட்ட நடத்துனர். கர்ப்பிணி என்று பாராமல் நடுரோட்டில் இறக்கிவிட்ட அவலம். தஞ்சாவூரில் இருந்து கும்பகோணம் செல்லும் தனியார் பேருந்தில் சில்லறை இல்லாத காரணத்தினால் பாதியில் இறக்கிவிடப்பட்ட கர்ப்பிணி பெண். தஞ்சாவூரில் இருந்து ராஜகிரி செல்வதற்காக தனியார் பேருந்தில் கர்ப்பிணி பெண் ஒருவர் ஏறியுள்ளார். பாதி தூரம் சென்றவுடன் பஸ் கண்டக்டர் டிக்கெட் கேட்டுள்ளார். அப்போது 500 ரூபாய் கொடுத்து டிக்கெட் கேட்ட கர்ப்பிணி பெண்ணை சில்லறை வேண்டும் என கூறி கண்டக்டர் பாதி வழியில் நிறுத்தி கர்ப்பிணி பெண்ணை பசுபதி கோவில் என்ற இடத்தில் இறங்குமாறு உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் வகையில் இறக்கிவிட்டுள்ளார். பஸ்ஸில் ஏறும்போதே சில்லறை இருக்கா என கேட்காமல் பஸ்ஸில் ஏறி டிக்கெட் கேட்கும்போது சில்லறை இல்லாத காரணத்தினால் கீழே இறக்கி விடுவது போன்ற அடாவடி சம்பவத்தில் தனியார் பேருந்து கண்டக்டர்கள் செயல்பட்டு வருவது பொதுமக்கள் மத்தியில் வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த செய்தி வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. பாபநாசம் செய்தியாளர் ஜி. சிவராஜ்.